குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. இந்த மாதிரி வெளிப்படையான பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது அளவுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். டீட்டெயில்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப டீப்பாக போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையெல்லாம் வேண்டாம். ரொம்ப லிபரலாக ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக கேளுங்க. இந்த பதிவில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் வளர்ச்சிக்கு, வாழ்நாள் முழுக்க எந்த தெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவதா, என்னதான் வாழ்நாள் முழுக்க ஒரே வழிபாடை செய்துட்டு வந்தாலும் உங்களுடைய தசா புத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு இந்த தசையில் என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கு இல்லையா? அப்போது அந்த தசா புத்தி நல்லதோ கெட்டதோ அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துலேருந்து தசா புத்திகள் நடக்குது, இல்லை ஒரு பாதகாதிபதியினுடைய தசை நடக்குது, ஒரு அஷ்டமாதிபதியினுடைய தசை நடக்குது, இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி நடக்குது, ஜென்ம குரு இருக்குது, அஷ்டம குரு இருக்குது, இப்படி என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அந்த தசா புத்திக்கு ஏற்ற வழிபாடை செய்யும்போது இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் இல்லையா? அப்போது நல்ல தசா புத்தியாக இருந்ததுன்னா அந்த நன்மை கூடுதலாக கிடைக்க போகுது. ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய தசாபுத்திகளாக இருக்குது அப்படின்னா தீமைகள் குறைய போகுது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்யும்போது ஓகே, உங்களுக்கு அது நல்ல தசாபுத்தியா கெட்ட தசாபுத்தியான்னு ஆய்வு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்னம் என்ன, இன்றைய தேதியில் உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். எல்லாரும் கையில் ஜாதகம் வச்சுருப்பீங்க, ஜாதகத்தில் பார்த்தாலே தெரியும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரியும், கூடவே என்ன தசை என்ன புத்திங்கிறது கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு என்ன லக்னம் என்ன தசா புத்தி நடக்குது ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க, தசா புத்தி எந்த வருஷத்தில் ஆரம்பிச்சது, எப்போ முடியும், இந்த புத்தி முடிஞ்சு அடுத்த புத்தி எப்போ ஆரம்பிக்கும், அது எப்போ வரைக்கும் முடியும் அப்படிங்கிறது கேட்டுக்கோங்க. ஓரளவுக்கு ஜோதிட அறிவு இருந்ததுன்னா ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸ் நிறையா இருக்குது, ஆப் நிறையா இருக்குது, அதில் போட்டு கூட நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ அதில் லக்னம் என்ன, தசா புத்தி என்ன, எந்த தசா எப்போ ஆரம்பிச்சது, எப்போ முடியும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அதில் வந்துடும்.
ஸோ இதை மட்டும் தெரிஞ்சால் போதுமானது. இந்த விஷயத்தை மையமாக வச்சு நம்ம பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் செய்ய முடியும். ஃபஸ்ட்டு உங்களுடைய லக்னத்திற்கு உண்டான தேவதையை வழிபாடு பண்ணுறது. அது என்ன சார் லக்னத்துக்கு உண்டான தேவதை அப்படின்னா பன்னெண்டு லக்னத்துக்கும் பார்த்துடலாம். ராசி கிடையாதுங்க, லக்னம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னம் உங்களுடைய ராசி கட்டத்துக்குள்ள லான்னு ஒரு இடம், ஒரு லான்னு ஒரு எழுத்து எழுதி அதில் கிராஸ் பண்ணி கோடு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுதான் லக்னம், உங்களுடைய லக்னம். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது அப்படின்னா தெரிஞ்சதை நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். தெரிலனா பக்கத்தில் கேட்டு, பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல லக்னம், நீங்கள் மேஷ லக்னமாக அல்லது விருச்சிக லக்னமாக இருந்தீங்கன்னா, மேஷ லக்னமாகவோ விருச்சிக லக்னமாகவோ இருந்தீங்கன்னா முருகன் வழிபாடு செய்யணும். முருகன் வழிபாடு செய்யணும். மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகணும். அங்கே முருகனுக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். ரைட்டா? தீபம் போட்டு வழி வழிபாடு செய்யணும். இதே விருச்சிக லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா சமதளத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் போகலாம், அல்லது பாதாளத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகலாம். இப்போது எல்லாரும் ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்க அந்த பாதாள செம்பு முருகன் கோவில் போகலாம் தாராளமாக. சமதளத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் போகலாம். ஸோ அப்போது இங்கே நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம் செய்யணும். பால், பன்னீர், இளநீரில், திருமஞ்சன பொடியில் அபிஷேகம் செய்யணும். அடுத்ததாக ரிஷப லக்னத்திற்கும் துலா லக்னத்துக்கும் பார்த்துருவோம். ரிஷப லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், அங்கே மகாலட்சுமி எப்படி வச்சுருப்பாங்க, ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்னாவே அங்கே லக்ஷ்மி ஸ்வரூபந்தான். அப்போது அந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு மகாலட்சுமிக்கு உண்டான மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ ரொம்ப விருப்பம் மகாலட்சுமிக்கு இல்லையா, மல்லிகை வாங்கி கொடுத்து நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி அந்த கோவிலில் ஏதாவது ஒரு இடத்த சுத்தப்படுத்தணும். ஏதாவது ஒரு இடத்த சுத்தப்படுத்தணும். ஏதாவது ஒரு இடத்த சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தி அந்த உழவார பணி செய்யறதுன்னு சொல்லுவாங்க. ரிஷபம்னா உழவார பணி செய்யணும் பெருமாள் கோவிலில், லக்ஷ்மி கோவிலில். ரைட்டா? இதே துலா லக்னமாக இருந்துட்டீங்க, நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே லக்ஷ்மி கோவிலுக்கு போகிறீங்க, அதே பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மியை பார்க்குறீங்க. அங்கே லக்ஷ்மிக்கு உண்டான மந்திரங்களை ஜபம் செய்யணும்.
ஒரு இருபத்தேழு முறையாவது குறைஞ்சது, ஐம்பத்தி நாலு முறை இல்லை நூற்றி எட்டு முறை செஞ்சால் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ மகாலட்சுமியினுடைய சகஸ்ரநாமம் நூற்றி எட்டு சகஸ்ரநாமம் இருக்குது, அதை சொல்லலாம். எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை மகாலட்சுமியை போற்றின்னு சொல்லி வழிபாடு செய்துட்டு வரலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அந்த அம்பாளுக்கு என்ன பேரோ அந்த பெயரை சொல்லி போற்றி சொல்லணும். புரியுதுங்களா? ஓகே. அடுத்ததா மிதுன லக்னமாக இருக்கீங்க. மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி ரெண்டு பேர்த்துக்குமே பாருங்க, ரெண்டு பேர்த்துக்குமே இங்கே பெருமாள் வழிபாடு தான் செய்யணும். மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும் பெருமாள் வழிபாடு. மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா பெருமாளோட திருநாமங்களை சொல்லி போற்றி பாடணும். விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு அஷ்டோத்திரம் சொல்லலாம். அஷ்டோத்திரம்னா நூற்றி எட்டு விஷ்ணுனுடைய திருநாமங்கள் நூற்றி எட்டு, அதை சொல்லிட்டு வர்ற மாதிரி இருக்கும். விஷ்ணு அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் சொல்லலாம். இல்லை எதுவுமே தெரியாது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலினுடைய பெயர், அந்த பெருமாளுடைய பெயரை சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, அவ்வளோதான் போதும். நூற்றி எட்டு முறை வாயை திறந்து கோயிலில் சொல்லிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் தீபம் போடுங்க, பெருமாளுக்கு துளசி மாலை போடுங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். மிதுனமாக இருந்தால் கண்டிப்பாக அதை செய்யணும். இதே கன்னி லக்னமாக இருந்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் உழவார பணி செய்யணும். வாலண்டியர்ஸாக இருந்து கோவிலை சுத்தப்படுத்துறது, கோயிலுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறது, புரியுதுங்களா? செய்யணும். உங்களோட உடல் உழைப்பு அந்த கோவிலுக்கு கொடுக்கணும். Right, okay. இதே நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா அம்பாள், எங்கே அம்பாள் இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். முக்கியமாக பச்சரிசி மாவில் அபிஷேகம். பச்சரிசி மாவை கலக்கி பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்வாங்க. பச்சரிசி மாவு அபிஷேகம் செய்யணும். கடக லக்னம். சிம்ம லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா பழமையான சிவாலயங்கள், பழமையான சிவாலயங்களுக்கு போய் சிவபெருமானுக்கு தீபம் போடணும். சிவபெருமானுக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அங்கே நடக்கக்கூடிய ஹோமம், பூஜை, யாகமெல்லாம் நடத்துவாங்க இல்லையா, அந்த டைமில் அந்த ஹோமத்துக்கு உண்டான சமித்துக்களோ நெய்யோ வாங்கி தரணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க, சிம்ம லக்னமாக இருந்தால். அடுத்ததாக தனுசு மீனம், இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது ஜீவ சமாதி வழிபாடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது ஜீவ சமாதி வழிபாடு, தனுசு மீனம்.
தனுசு லக்னக்காரங்க என்ன பண்ணணும்னா தட்சிணாமூர்த்திக்கோ அல்ல ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுக்கோ நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். இதே மீன லக்னக்காரங்க அந்த தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுக்கோ அபிஷேகம் செய்யணும். எங்கள் ஊர் பக்கத்தில் அழுக்கு சித்தர் இருக்கிறாங்க, அங்கே தட்சிணாமூர்த்தியும் இருக்கிறாங்க, அழுக்கு சித்தர் அப்படிங்கிற ஒரு ஜீவசமாதிக்கு மேலே லிங்கம் வச்சிருக்கு. இப்போ அபிஷேகம் செய்யலாம், தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யலாம். அப் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ஒரே சேர அபிஷேகம் செய்கிறதுக்கெல்லாம் பாக்கியம் வேணும், தாராளமாக செய்யலாம். இது மீன லக்னக்காரங்களுக்கு. கும்பம் மகரம் இந்த ரெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கும்பம் மகரம் ரெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பைரவர் வழிபாடு, காவல் தேவதைகளை வழிபாடு செய்யணும். காவல் தேவதைகளை காவல் தேவதைகளை கருப்புராயன், சுடலை மாடன், முனீஸ்வரன், சங்கிலி கருப்பு, இந்த மாதிரி காவல் தேவதைகள் இருப்பாங்க, எல்லை தெய்வங்கள் இருப்பாங்க. அந்த எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்யணும். மகரமும் கும்பமும். மகர ராசிக்காரங்க அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் செய்கிறது, அந்த கோவிலுக்கு உண்டான வாலண்டியராக மாறி உளவார பணி செய்கிறதுன்னு சொல்கிறது, கோவிலுக்கு தேவையான உடல் உழைப்பை செலுத்துறது. கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க பைரவரினுடைய அஷ்டோத்திரம், இல்லை கருப்பராயன் கோவிலுக்கு போகிறோன்னா ஓம் கருப்புசாமியே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு முறை அவங்க அவர்களுடைய அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை வாயார சொல்லணும், போதும், இவ்வளோதான். இது வந்து பன்னெண்டு லக்ன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லிட்டேன் யார் யாருக்கு என்னென்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தவறாமல் அவங்கவுங்க லைஃப்பில் கடைபிடிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். இது போக உங்களுக்கு தசா புத்தி அப்படின்னு நடக்கும் இல்லையா, திசையாக இருந்தாலும் புத்தியாக இருந்தாலும் ஒன்பது கிரகங்களுக்கும் இப்போது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கேதுவினுடைய தசை அல்லது புத்தி நடக்குது, கேதுவனுடைய தசை அல்லது புத்தி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள், கேதுவனுடைய தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் கணபதி, கணபதி ஹனுமன் வழிபாடு. கணபதியும் ஹனுமனும் வழிபாடு செய்வது கேதுவினுடைய தசையை, கேது தரக்கூடிய பாதிப்பை குறைக்கும், கேது தரக்கூடிய நன்மைகளை அதிகரிக்க செய்யும்.
இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கேது அமர்ந்த ஸ்தானத்தை பொறுத்து என்ன பண்ணணும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படிங்கிறத மாறுபடும். சிம்பிள், அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு வாங்க போதும். அதாவது அபிஷேகம் செய்யணுமா அபிஷேகம் செய்யுங்க, மந்திரங்களை ஜபிக்கணுமா அதையும் செய்யுங்க. கோயிலுக்கு கொஞ்சம் உழவார பணி செய்யணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க. கோயிலுக்கு போனால் தீபம் போடணும், ஹோமத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா கலந்துக்குங்க. இது நாளையும் ஒரு சேர செய்யணுமா செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும் உங்களால். இது கேது தசை நடந்தாலும் கேது புத்தி நடந்தாலும் பொருந்தும். அடுத்ததா சுக்கிர தசை அல்லது சுக்கிர புத்தி. மகாலட்சுமி வழிபாடு, நவ கன்னிமார் அல்லது சப்த கன்னிமார் வழிபாடு, இது ரெண்டும் நவகன்னிமார் அல்லது சப்த கன்னிமார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. சொன்ன மாதிரியே அபிஷேகம் செய்யலாம், உழவார பணி செய்யலாம், அதே போல் தீபம் போடலாம், மந்திரங்களை ஜெபிக்கலாம். இது சுக்கிர தசை சுக்கிர புத்தி உங்கள் ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம் கண்டிப்பாக. ஓகே, இப்போது என்ன நாளில் செய்யறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கேது தசைக்கு வியாழக்கிழமை, சுக்கிர தசைக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிர தசைக்கு வெள்ளிக்கிழமை. அடுத்ததாக சூரிய தசை. உங்களுக்கு சூரியனுடைய தசா அல்லது புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நீங்கள் செய்ய வேண்டியது பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது. சிவ வழிபாடு செய்வது ரொம்ப பழமையான சிவாலயங்களுக்கு போகணும். சுயம்பு மூர்த்தியாக இருந்ததுன்னா இன்னும் நல்லது. சுயம்புவாக இருந்தால் போதும். பெருமாள் சுயம்புவாக இருக்கிற இடங்களும் இருக்குது. இதே கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் காரமடை ரங்கநாதர் சுயம்புவாக தான் இருக்கும். அதே போல் அதற்கு பக்கத்தில் பாலமலை அப்படிங்கிற ஒரு ஊரில் மலை மேலே அங்கேயும் பெருமாள் சுயம்புவாக இருக்காங்க. அதாவது சுயம்புவாக இருக்கக்கூடிய எல்லா தேவதைகளையும் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக நிறைய சுயம்பு லிங்கங்கள் தான் இருக்குது. பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாமே சுயம்புவாக உருவானது தான். ஸோ வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக சந்திர புத்தி. இந்த சுயம்பு வழிபாடு சிவ வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாள், ரைட்டா? அடுத்தது அடுத்ததாக சந்திர தசை அல்லது சந்திர புத்தி. இந்த வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சந்திர தசைக்கு திங்கக்கிழமை செய்யணும். அம்பாள் வழிபாடு, மாரியம்மன், காளியம்மன், இப்படி எந்த அம்பாள் இருந்தாலும் சரி அம்பாள் வழிபாடு செய்யலாம், தீர்க்கமாக செய்யலாம். பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்யணும். நீங்கள் என்ன செஞ்சாலும் செய்யலைனாலும் பச்சரிசி மாவில் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும் அம்பாளுக்கு. ஓகே, அடுத்ததாக செவ்வாய் தசை உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய கிழமை செவ்வாய்க்கிழமை. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகன் வழிபாடு செய்தாலே போதுமானது செவ்வாய்க்கு. இது மலை மேலே இருக்குது, மலைக்கு கீழே இருக்குது, எப்படி இருந்தாலும் சரி முருக வழிபாடு செய்தால் போதுமானது. முருகனுக்கு தேனும் தினைமாவும் கட்டாயம். அடுத்ததாக ராகு தசை. சார் எனக்கு ராகு தசை நடக்குது இல்லை ராகு புத்தி நடக்குது அப்படின்னா சிம்பிள், பிரத்யங்கரா தேவி துர்க்கையம்மன். பிரத்யங்கரா தேவி துர்க்கையம்மன். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ராகு வேலையில் ஒரு நாளைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வாங்க, ஒரு நாளைக்கு மசூதிக்கு போயிட்டு வாங்க, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பேசுங்க. ராகு பெரிய பாதிப்புகளை தராது அப்படிமே நிறைய பேர்த்துக்கு அது நல்ல மாற்றங்களை கொடுத்துருக்குது வாழ்க்கையில். பயன்படுத்தி பாருங்கள். அடுத்ததுக்கப்புறம் குருதசை. குருதசை நடக்குது இல்லை குரு புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு தசா புத்தி நடக்கும்போது அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு செய்யணும். அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு குருஸ்தானத்திலேருந்து உங்களை வழிநடத்தக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யலாம். மனம் கோணாமல் செய்யணும். நிறைய டிஃப்ரென்ஸை பார்க்க முடியும் உங்கள் லைஃப்பில் நான் சொன்னதை கடைபிடிக்கும் போது. குருதசை நடந்தது அப்படின்னா இது எப்போ சார் அப்படின்னா வியாழக்கிழமை நாள் இந்த வழிபாடுகளை செய்யணும். குருவுக்கு பணிவிடை செய்கிறது அப்படிங்கிறது எப்போனாலும் செய்யலாம். சரி, குரு தசை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா சனி தசை வரும். சனி தசை அல்லது புத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் பைரவர் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை நாள் சனிக்கிழமை நாள் இந்த வழிபாடை செய்யணும். நல்லெண்ணெய் தீபம் போடணும். பைரவர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பைரவருக்கு தேன், சுத்தமான தேன் ஒரு ஐம்பது எம்எல் ஆவது சுத்தமான தேன் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. அது அது திறக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உன்னதமாக இருக்கும். திறக்காத கதவுகளும் திறக்கும், தொட்டாமலேயே திறக்கும். அதுவும் உங்களுடைய வளர்ச்சிக்கான கதவுகள் திறக்கும் இந்த வழிபாடை செய்யும்போது. ஓகே, கடைசியாக வரக்கூடிய தசை அப்படிங்கிறது புதன் தசை. புதன் தசை அல்லது புதன் புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாள் வழிபாடு. இன்னும் கிளியராக சொல்லப்போனால் கிருஷ்ணர், குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், பாலாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் தேவதை, அல்லது பாலமுருகன், பால கணபதி. முன்னாடி இந்த பால அப்படின்னு வார்த்தை வந்துட்டாலே அது புதனை குறித்தான தெய்வம். இவர்களை வழிபாடு செய்யலாம். அல்ல வழிபாடு செய்யலாம். எப்போ சார் செய்யணும்? புதன்கிழமை நாள். என்ன பண்ணணும் சார்? இனிப்பு பதார்த்தம். கோயிலுக்கு போனால் நான் சொன்ன அமைப்புகளில் எந்த தேவதை இருந்தாலும் நீங்கள் பெருமாள் வழி, அதாவது கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறீங்க, இல்லை பாலா வழிபாடு செய்கிறீங்க, பாலகணபதி பாலமுருகன் வழிபாடு செய்கிறீங்க, யாதாக இருந்தாலும் இனிப்பு கண்டிப்பாக வேணும். இனிப்பு வச்சு வழிபாடு செய்யுங்க. பெரிய மாற்றங்களை பார்க்க முடியும். புதன் தசாபுத்தி நடக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் கடன் நோய் எதிர்ப்பு வழக்கு அப்படிங்கிறது இயல்பு. கடன் இல்லாமையும் நோய் இல்லாமையும் புதனை கடந்து வர முடியாது. புதன் தசை அல்லது புத்தி முடிஞ்சு கேது தசை ஆரம்பிக்கிற அந்த காலகட்டங்களில் எப்பேற்பட்ட யோக ஜாதகமாக இருந்தாலும் அது பிரச்சனைகளை சந்திக்கும். ஸோ அதையெல்லாம் இந்த வழிபாடு எளிமையாக நிவர்த்தி பண்ணிவிடுங்க. எளிமையாக. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஊருக்குள்ளேயே நீங்கள் பண்ணிக்கிடலாம், ரொம்ப மெனக்கெட வேண்டியதில்லை. ஆனால் அதை வந்து கண்டினியூவாக பண்ணணும், அவ்வளோதான் நான் சொன்ன வழிபாடுகளை. இப்போ உங்களுடைய லக்னத்திற்கு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. அதே போல் உங்களுடைய தசைக்கு புத்திக்கு என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் ரொட்டீன் பண்ண ஆரம்பிங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். வளர்ச்சிக்கான நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். எது நடக்காது, எது கிடைக்காதுன்னு இருந்ததோ அது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். ப்ராப்பராக பக்காவாக நான் சொன்னதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதான் உங்களை லைஃப்பில் லிஃப்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய வழிபாடுகள். நீங்கள் கேட்குறது உங்களுக்கு மட்டும் இந்த பதிவு தெரிஞ்சால் போதும்னு நினைக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு பகிர்ந்துக்குங்க. அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையட்டும். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.